அதை நாங்கள் தொடர்ந்து செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதை வரலாறாக பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ முன்னா அவங்க வீட்டில் குடியிருந்தவன் கஞ்சா வச்சிருக்கிறான், புரியுதுங்களா? என்ன ஆயிருமோ ஏதா, நீ எந்த கவலையும் படாதம்மா, உன்னை கூப்பிட்டா மட்டும் எனக்கு கூப்பிடு அப்படின்றோம். அதை ஒரு நாலு டைம் திருப்பி திருப்பி நம்ம பேசி இது பண்ணியிருக்கிறோம். தெரியாது இவங்களுக்கு அதுக்கு நீங்க என்னை கூப்பிடுங்க அப்படின்றோம். இந்த மாதிரி ஒரு இதை பயன்படுத்தி பாதுகாப்பு பண்றதுக்கு தான் இந்த சங்கம். இந்த சங்கம் இதை ஆரம்பிக்கப்படல. அதனாலதான் நீங்க நூறுரூவா கொடுத்து மற்ற ஆதரவற்றவங்களை நீங்க பாதுகாக்கிறதுக்காகத்தான் சொல்லியிருக்கிறோம். எதிர்பார்க்கவும் போறதில்லை. இப்ப இவ்வளவு கஷ்டத்துக்கு முன்னாடி அதுக்கு அடுத்தவங்களுக்காக பயன், அதுக்கு என்ன பாதுகாப்பு தேவை நான் பார்த்துக்கிறேன், நீங்க தைரியமா போங்க, அதை நான் செஞ்சு தரேன்னு தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஏதாவது தேவையற்ற இதுகளெல்லாம் காதுல கேட்டுட்டு நீங்க இருக்க வேண்டாம். ஒரு உதாரணம், நீங்க தியாகம் பண்ண தயாரா இருங்க, தியாகங்கள் தானா வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த நூறு ரூபா நோட்டு ஐநூறு ரூபா நோட்டுக்கே கிடைக்கும், சில்லறை கிடைக்காது. இதை தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த காலங்கள் எவ்வளவு மாறி இருக்குது. இன்னைக்கெல்லாம் ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட் வேலையை ஒரு நாள் செஞ்சா ஒரு மாசத்துக்கு தேவையான ரெண்டு கிலோ பருப்பு ஒரு சிப்பு அரிசி எடுக்க முடியும். கவர்மெண்ட் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு இருபது கிலோ அரிசியை இட்லி தோசைக்கு போடுறது கொடுக்குது. எதுக்காக நீங்க கஷ்டம் எடுத்துக்கிறீங்கன்னே தெரியல. முத எப்படி நம்ம எதுக்காக வாழ்றோம், நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறோம், எத்தனை இட்லி தோசை மாசத்துக்கு தேவைப்படுது, எவ்வளவு அதுக்கு உளுந்து தேவைப்படுது. இந்த மூணு இட்லி தோசைக்கு அரிசி இருக்குது, எத்தனை கிலோ உளுந்து வரும்? ஒரு சிப்பு அரிசி எடுத்தீங்கன்னா முப்பது நாள், ஒரு நாளைக்கு ஒரு கிலோ போட்டால் கூட அஞ்சு பேர் சாப்பிடலாம், ஆறு பேர் சாப்பிடலாம். அப்போ மதியானத்துக்கு மட்டும் இது எவ்வளவு எவ்வளவு சேஃப்டிக்கான இது இருக்குது. அப்போ ஏன் பேச்சு வாங்குறீங்க அடுத்தவங்க கிட்ட? எதுக்காக தரம் இறங்கி போறீங்க? இதுகளெல்லாம் நீங்க ஒரு சேவ் பண்ற எண்ணம் தடுமாறாம இருந்தீங்கனாலே நீங்க மற்றவங்க யாருமே நிவர்த்தி பண்றதில்லை. பண்ணியிருக்கிறோமா? பண்ணியிருந்தா எதுக்காக குறை வருது? நம்மளுக்கு கஷ்டம் வரும், நஷ்டம் வரும். அதை சரி பண்றதுக்கு முன்னாடியே என்னன்னு தெரியும். அதை தெரியறதுக்கு முன்னாடி நம்ம செய்யணும். யாருமே செய்யறது இல்லை. நாளைக்கு கணக்கு வருதுன்னா வீட்டு வாடகையிலே குடியிருக்கிறோம்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இல்லை வண்டியை ஒரு டிவி எடுத்திருக்கிறோம், டிவி எடுத்திருக்கிறன்னைக்கே தெரியாதா அடுத்த மாசம் எத்தனாம் தேதி டிவி கட்ட போறோம்? நாளைக்கு டிவின்னா இன்னைக்கு தான் கட்டு, அதுக்கு அலையிறோம். உண்டா இல்லைங்களா? கரண்ட் பில்லு ரெண்டு மாசம் எரிக்கிறோம். எப்ப கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு அலையிறோம்?